மனித உடம்புல போய் என்ன சிக்கலை உண்டாக்குது அப்படிங்கிற ஆய்வெல்லாம் இன்னும் வரல.
சரி.
உதாரணத்துக்கு இப்போ ஆறு மாதம் அஞ்சு மாதத்துலேயே எல்லாமே நிறைய வந்துக்கிட்டு நம்ம கருவிலேயே வந்துக்கிட்டு நிறைய சிக்கல்கள் வந்துடுதுன்னு ஆய்வுகள் சொல்லுது. ஏன்னா முதுகுத்தண்டு வளர்ச்சி இதெல்லாம் வந்து சரியாக இல்லாதனால பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஊனமாக பிறக்குன்ட்டு என்னென்னமோலாம் செய்கிறாங்க.
சரி.
அதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஆதாரபூர்வமான புள்ளி விவரங்கள் இல்லாதனால நம்ம பேச முடிய மாட்டேங்குது.
சரி.
அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்துக்கிட்டு அந்த மருந்து அடித்து அந்த பூச்சிகளை கொல்றீங்கள்ல, அதான் மருந்துன்னு சொல்கிறது தப்பு, உயிர்கொல்லின்னு தான் சொல்லணும்.
ஆமாம்.
அது என்ன அப்படின்னு கேட்டால் அதனோட நரம்பு மண்டலத்தை பாதிக்குது. அப்போ அது நகர முடியாமல் அந்த பூச்சி செத்து போயிடுது.
சரி.
இன்னும் நிறைய விதங்களில் அந்த ஒவ்வொரு மருந்து ஒவ்வொரு அந்த உயிர்கொல்லிகளும் நம்மளுக்கு வந்துக்கிட்டு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்கல்ல, பரிந்துரைக்கிறாங்கல்ல, நீங்கள் இந்த கெமிக்கலை தொளிங்க, அந்த கெமிக்கலை தொளிங்கன்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் அந்த பூச்சியினுடைய நரம்பு மண்டலத்தை தாக்குது.
ஆமாம். சரி.
அதனால் அது சீக்கிரம் செத்து போயிடுது. ஸோ பூச்சி இல்லாமல் போயிடுது. ஆனால் இது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் ஏதோ ஒரு வகையில் கலந்து என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கருவில் இருக்கும் பொழுது குழந்தைக்கு வந்துக்கிட்டு உன் தாய் தானே உணவை அளிக்கிறாங்க.
ஆமாங்க.
அப்போ அந்த உணவை எடுத்துட்டு தானே அது வளருது. ஸோ இந்த இதே கெமிக்கல் அந்த குழந்தையினுடைய கரு ஃபோட்டஸ்ன்னு சொல்கிறாங்களா, அது வளரும் பொழுது என்ன பாதிப்பை உண்டாக்குவது என்று ஆய்வாளர்கள் சொல்லணும், சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கை வேளாண்மை பற்றிய பார்வைன்னு நீங்கள் கேட்ட கேள்விக்கு இந்த அளவுக்கு வந்து அபாயகரமான ஒரு சூழல்கள் இருக்கிறதுனால நாம் வந்து இயற்கை வேளாண்மையை வரவேற்கணும். இதுதான் என்னுடைய பார்வைன்னு முடிச்சுக்கிறேன். அப்புறம் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அடியுரமாக போடுறதுனால நிறைய பொல்யூஷன் ஆகுது. நீங்கள் என்னென்னலாம் போடுறீங்க அடியுரமாக?
ஆமாங்க. டிஏபி, பாக்டம்பாஸ், கார்பரேட்.
அது நிறைய போடுறீங்க. இப்போ வேறு வந்து என்ன சொல்கிறாங்க, வெங்காயத்துக்கு எல்லாம் கரைசலாக விடுறாங்க சொட்டு நீர் வந்தோடனே. அப்போ என்ன இது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இது அத்தனையுமே தாவரங்கள் எடுத்துக்குதா? தண்ணியில் போய் மழை பெய்யும் பொழுது மண்ணில் கலந்து இந்த சிக்கலெல்லாம் நிறைய இருக்குது. மண்ணே மலடாகி போச்சு. நீங்கள் வந்து உயிரோட்டமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம், ஆர்கானிக்னா அதுதான். அப்போ என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னிச்சுன்னா, இந்த மண் வளமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை வழி நம்ம பழைய காலத்தில் இருந்த மாதிரி ஆட்டுப்பட்டி, மாடு வளர்த்து, இந்த தொழு உரம் இதெல்லாம் போட்டால் தான் சரியாகுன்னு சொல்கிறாங்க.
அதுக்கு உண்டான.
நீங்கள் விவசாய பல்கலைக்கழகம் இந்த அடியேறும்போது நாங்கள் தொழு உரத்தை வந்து இவ்வளோ உரம் போடணும்னு நாங்கள் பரிந்துரைக்கிறோன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
எங்கே மாடு இருக்குது? இப்போ இப்படி பேசிகிட்டே போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் வந்துச்சு, கடைசியில் ஆடு மாடு எங்கே வந்து நிற்கிறேன் பார்த்தீங்களா?
கிடையாது.
இது ஒரு சுழற்சி. அப்போ இயற்கை வேளாண்மை என்பது இயற்கையில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சியில் நாம் வந்து வேளாண்மை பண்ணி நஞ்சில்லாத பொருளை இந்த மக்களுக்கு கொடுப்பதற்கான முயற்சி தான் இயற்கை வேளாண்மைன்னு முடிச்சுக்கலாம்.
சரி.